வந்து 8 அடி சைஸு பார்த்தீங்கன்னா நம்ம 30,000 வினாடிக்கு ஒரு 30,000 கனஅடி வந்து உள்ளே போய்.
பின்னாடி எடுங்கப்பா.
லட்சுமி நாகராஜ் அவர்கள். அவர்களை தொடர்ந்து ரேணுகா தேவி.
அதனை நான் அப்புறப்படுத்துவதே என் முழு மூச்சு அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்ற?
திமுகவும் காங்கிரசும் ஊழல் கூட்டணி, அதை வீழ்த்துவது ஊழல் கூட்டணி, அதை வீழ்த்துவதுதான் என்னுடைய முழு முயற்சி அப்படின்னு சொல்லி பிரதமரே சொல்லியிருக்காரு.
மூலா
அதை பத்தி என்ன சார்?
பிரதமர் என்பது அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய மதிப்புக்குரியவர், மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவர். அவர் இப்படிப்பட்ட ஒரு சிறிய வார்த்தைகளை பூஜித்திருப்பது அவ்வளவு பெரியவருக்கு அழகல்ல.
தேர்தல் பத்திரம் வெளியிட்டாங்களே சார், அதுல அதிக அளவு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல இடியும் வருவாய்த்துறையும் சோதனை செய்ததற்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் நேற்று ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அதுக்கெல்லாம் பதில் சொல்றாங்க.
ஏதோ கோயில் இருக்கிறது. ஆக இந்த கோயில் இன்றைக்கு மத்திய சர்க்காருடைய கையில் இருக்கிறது. ஆனால் இது நீங்க பார்த்தால் இதை போல் செங்கலிலே யாரும் கட்ட முடியாது. இதுக்குள்ளே இருந்ததெல்லாம் ஒரு மரகதத்தாலான சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கம் எதிரிகள் படையெடுத்து வந்த பொழுது கவர்ந்து போனார்கள். ஆகையினால் இதை இடிக்க வேண்டும் என்று உள்ளே எதிரி படைகள் நுழைந்த பொழுது மூலஸ்தானத்துக்கு முன்னால் ஒரு சோற வைத்து விட்டார்கள். ஆக இதில் ஒன்றுமில்லை என்று போய்விட்டார்கள். இந்த கோயில் தப்பித்தது. ஆனால் இந்த கோயிலுக்கு இன்னும் நான் பேசி பேசி கொஞ்சம் மகிழ்வு வந்திருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். விரைவில் மத்திய ஆர்காலஜி டிபார்ட்மெண்டோட கலந்து பேசி இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தை செய்து இந்த பகுதிக்கு வந்து போகிறவர்கள் கொஞ்சம் தங்கி போவதற்கு கூட விடுதிகளை கட்டித்தர வேண்டும்.